ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை படைக்க இறைவனால் இயலாது, என்னை படைத்தது நான் தான் என்று கூறிக்கொண்டு தனக்கு எதிரியே இல்லை என்ற கர்வத்தோடு நாட்டை அரசு புரிந்து வருகின்றான் கஞ்சன். இந்நிலையில் தேவலோகத்தில் தேவகி ரோகிணி என்ற அக்கா தங்கையாகிய இரண்டு கன்னியர்களும் அங்குள்ள பொய்கையில் நீராடி அலங்காரமான ஆடை அணிகலன்களெல்லாம் அணிந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவதற்காக கைலையங்கிரி சென்றார்கள். வழியில் ஒரு ஆண் குழந்தை அழுது கொண்டே கிடந்தது. தேவகியும் ரோகிணியும் அதன் அருகிலே வந்து குழந்தையின் அழகை கண்டு இக்குழந்தையின் காலில் சிவசக்கரமும் கையில் மால் சக்கரமும் உடலில் சக்தி சக்கரமும் விழியில் சரசு சக்கரமும் காணப்படுகிறதே, வாயுதேவன் வடிவு போன்ற இக்குழந்தை மிகவும் அழகாக இருக்கிறதே, இப்படி ஒரு ஆண் குழந்தையை நாம் இதுவரையிலும் எங்குமே கண்டதில்லையே. மேலும் ஆயும் பல கல்வி ஆராய்ந்த அச்சுதர் போல் இக்குழந்தை கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றதே என்று கூறிக்கொண்டு குழந்தையை எடுத்து மடி மீதிலே வைத்து தாலாட்டி மகிழ்ந்தார்கள். பின்பு குழந்தையை அந்த இடத்திலேயே கிடத்திவிட்டு கைலையங்கிரி சென்ற பெண்கள் இருவரும் சிவபெருமானை வணங்கி நின்றார்கள். அப்போது அந்த இரு கன்னியர்களையும் பார்த்து சிவபெருமான் கூறுவார், பெண்களே, உங்கள் மார்பில் அமுது இளகி பாய்கின்றதே, உங்கள் உடல் அயர்ந்து வாடியிருக்கின்றதே, நித்திய கன்னிகைகளாக இருக்கும் நீங்கள் பூவுலக பெண்களைப் போல் தாய்மை நிலை அடைந்திருக்கின்றீர்கள். இதனால் உங்கள் தேவலோக கற்பு அகன்று விட்டது என்று கூறிய ஈசர், இது எவ்வாறு நிகழ்ந்தது என்று கேட்டு, திருமாலாகிய நாராயணர் திருவிளையாடல்தான் இது என்பதை உணர்ந்து கொண்டார் ஈசர். ஈசர் இவ்வாறு கூறிய பின்புதான் தேவகியும் ரோகிணியும் தன் நிலை உணர்ந்தார்கள். ஈசரின் கேள்விக்கு பதில் கூற முடியாத தேவகியும் ரோகிணியும் வெட்கி நின்றார்கள். அப்போது ஈசர், பெண்களே, தேவலோக நெறியை மறந்து பூலோக பெண்களைப் போல குழந்தையின் மீது இச்சை கொண்டதினால் நீங்கள் இருவரும் பூமியில் மனித பெண்களாக பிறக்க வேண்டும். இங்கு நீங்கள் எந்த குழந்தையின் மீது பாசம் வைத்தீர்களோ அதே குழந்தையாக திருமால் பூவுலகில் உங்களுக்கு மகனாக அவதரிப்பார்.
தூண்டா சுடரோனாகிய திருமால் உங்களுக்கு மகனாக பிறந்து பூவுலக மனிதர்களைப் போல நீங்கள் இன்ப துன்பங்களையெல்லாம் அனுபவித்து அதன் பிறகு நீங்கள் கைலையங்கிரி வந்தடைவீர்கள் என்று ஈசர் திருவாய் மலர்ந்தருளினார்கள். இதை கேட்ட கன்னியர்கள் அழுது புலம்பினார்கள். இந்த பகுதியின் வாயிலாக ஐயா நமக்கு உணர்த்துகின்ற வாழ்க்கை பாடம் என்னவென்றால், நாம் இறைவனை வணங்குவதற்காக ஆலயம் செல்கின்றோம் என்றால் நம்முடைய எண்ணம் முழுவதும் ஆலயம் சென்று இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற விதத்திலேயே தான் இருக்க வேண்டும். வழியில் நம்முடைய கண்களுக்கு பலவிதமான காட்சிகள் தென்படலாம். ஆனால் அவற்றின் மீது நாம் எந்த விதமான கருத்தும் கொள்ளாமல் விருப்பு வெறுப்புகளையும் நாம் காட்டக்கூடாது. நாம் எங்கு செல்கின்றோம் என்கின்ற கருத்து நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஆலயம் சென்று இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணம் தான் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். மேலும் நாம் தெரியாமல் செய்த தவறுகள் அனைத்தையும் இறைவன் மன்னித்து விடுவார் என்கின்ற ஒரு கருத்து மக்களிடையே நிலவி வருகின்றது. தேவகியும் ரோகிணியும் தேவலோக கன்னியர்கள் ஆவார்கள். ஆனால் பூலோக வாசிகளைப் போல ஆசாபாசங்களுக்கு உட்பட்டு தன்னிலை மறந்தார்கள். இதை இறைவன் குற்றம் என்று கூறுகின்றார்கள். அதுபோல மனிதர்களாகிய நாமும் நாம் எந்த விதமான உத்தியோகத்தில் இருக்கின்றோம், நம்முடைய உத்தியோகத்தின் மகத்துவம் என்ன என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். இறை வழிபாடு விஷயத்திலும் அப்படித்தான். ஒரு சிறு தவறு நடந்துவிட்டால் கூட அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற விழிப்புணர்வோடு நாம் செயலாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை நமக்கு ஐயா இந்த நிகழ்வு மூலம் உணர்த்துகின்றார்கள். தேவகியும் ரோகிணியும் பூமியிலே மனித பெண்களாக பிறக்க வேண்டும் என்று ஈஸ்வர் கூறியதை கேட்டு அழுது புலம்பிய அந்த கன்னியர்கள் இருவரும் எங்களை பூ உலகில் பிறவி செய்ய வேண்டாம் என்று ஈஸ்வரிடத்திலே மன்றாடுகின்றார்கள். இதற்கு ஈஸ்வர் கூறிய பதில் என்ன என்பதை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.